யாரு நிறைய கான்ட்ரிபியூஷன் பண்ணியிருக்காங்களோ, யார் நிறைய அமௌண்ட் போட்டிருக்காங்களோ அவங்களுடைய பேரை பிரதானமா வச்சு நேம் வைக்கிறது சரியானதா இருக்குமா, இல்ல ரெண்டு பேர் பேரையுமே வந்து பார்த்து வைக்கிறது சரியானதா இருக்குமா சார்?
அவங்க பர்சன்டேஜை பொறுத்து. இன்னும் சில பேர் பிஸ்னஸ்ஸுங்கிறது வந்துட்டு அதனுடைய அவங்க கோரிங் எப்படி இருக்கோ. சில பேர் வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா இன்வெஸ்டர் ஒருத்தர் இருப்பார், சில பேர் இன்வெஸ்டரே இருக்காது.
ம். ம்.
ஒர்க்கிங் பார்ட்னர்னு ஒன்று இருக்கும். ஏன்னா ஒர்க்கிங் பார்ட்னர் அப்படின்னு யார் இருக்காங்களோ அவங்களுக்கு வந்து ஃபுல்லாக ஒர்க்கு தெரிஞ்சவங்க, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண மாட்டாங்க. இன்வெஸ்டர் இருப்பார், ஷேர் வந்து ரெண்டு பேருக்கு ஈக்குவலாக இருக்கும். நீங்கள் கேட்குறது ஒருத்தர் வந்துட்டு சிக்ஸ்டி ஒருத்தர் ஃபார்ட்டி தான் வைக்கிறாரு, யார் முதன்மையாக பார்க்கணும் அப்படின்னு தான் கேட்க வரீங்க.
ம். ஆமா.
ரெண்டு பேரையும் தான் பார்க்கணும்.
ம்.
ஆமாம், அறுபது பர்சன்ட்டுக்கு நாற்பது பர்சன்ட்டுக்கு என்ன பெரிய வித்தியாசம்? பத்து பர்சன்ட் தான் வித்தியாசம். அதனால் வந்துட்டு ஏன் அஞ்சு பர்சன்டே போட்டால் கூட அவங்க என்றைக்கு பார்ட்னர்ஷிப்புன்னு போட்டுட்டு டீடுக்குள்ளேயே வந்துட்டாங்களோ, டீடு போடுறாங்க, டீடுக்குள்ளேயே வந்துட்டாங்களோ, அப்போது வந்துட்டு இந்த கேல்குலேட் பண்ணுறது எல்லாம் ஈவனாக தான் பார்க்கணும், சரி சமமாக தான் இருக்கும். அதில் பர்சன்டேஜ் ஒன்று அது அவங்களுக்குள்ளே இருக்கணும். பார்ட்னர்ஸ்குள்ளே வந்துட்டு கம்மி ஜாஸ்திலாம் அவங்க வச்சுக்கிட்டோம். நியூமராலஜியில் வந்து கம்மி ஜாஸ்திலாம் வைக்க முடியாது.